Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்க உத்தரப்பிரதேசில் இருக்க மீரட்டுங்கிற ஊரில் லோகியா நகருங்கிற மாதிரி ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய கரும்பு தோட்டம் இருக்கு. 2019ஆம் வருஷம் ஜூன் மாதம் 13ஆம் தேதி அந்த கரும்பு தோட்டம் பக்கம் கேஷுவலாக ஒரு நபர் நடந்து போயிட்டு இருக்காரு. தூரத்தில் அவரை நோக்கி ஒரு நாய் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்கிறத பார்க்குறாரு. பட் அந்த நாயை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை இந்த நபர் உணர்றாரு. அந்த நாயோட வாயில ஏதோ ஒரு பொருளை கவ்விட்டு வர மாதிரி தெரியுது. பட் க்ளோஸாக பார்க்கும்போது தான் தெரியுது, வெட்டப்பட்ட ஒரு மனிதனோட கையை அந்த நாய் எடுத்துட்டு வரது தெரியுது. ஈவன் அந்த கைகள் கூட ஆல்மோஸ்ட் டீகம்போஸ் ஆகியிருந்திருக்கு. உடனே பதட்டப்பட்ட இந்த நபர் இதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்றாரு. போலீஸும் அந்த நாயோட வாயில இருந்த மனிதனோட வெட்டப்பட்ட கைகளை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த டீகம்போஸ் ஆன கைகளை சுத்தி நிறைய மண் இருக்கிறதுனால மேபி இந்த கைகள் ஒரு இடத்துல புதைக்கப்பட்டிருக்கலாம், அதை நாய் தோண்டி எடுத்துட்டு வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஏரியால எந்த இடத்துல இருந்து நாய் இந்த கைகளை எடுத்துட்டு வந்துச்சுன்னு செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு இடத்துல இந்த கையோட சேர்ந்து இன்னொரு கையையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு பக்கத்திலே சில அடி தொலைவில் ஒரு பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பெண்ணோட சடலத்துல தலைகள் வெட்டப்பட்டிருக்கு, ரெண்டு கைகளும் மிஸ் ஆயிருக்கு. ஸோ வெட்டப்பட்ட அந்த பெண்ணோட சடலத்தில் இருக்க ரெண்டு கைகள் தான் வேற இடத்துல புதைக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு கையை தான் இந்த நாய் எடுத்துட்டு வந்திருக்குன்னு தெரியுது. பட் இந்த பெண்ணோட சடலத்துல தலை இல்லைங்கிறதுனால அந்த பெண்ணோட ஐடென்டிட்டியை போலீஸால கண்டுபிடிக்க முடியல. ஜெனரலா எந்த ஒரு வழக்கிலையும் கொலை செய்யப்பட்ட விக்டிமோட ஐடென்டிட்டி தெரிஞ்சாதான் அவங்கள யாரு கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு போலீஸ் அவங்க விசாரணையை ஆரம்பிக்க முடியும். ஸோ இந்த கேஸ்ல தலையே இல்லாத அந்த பெண்ணோட ஐடென்டிட்டியை கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த வழக்கை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியுங்கிறது போலீஸுக்கு தெரியுது. இப்போ போலீஸ் அந்த கரும்பு தோட்டத்துக்கு சொந்தமான நபரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. உங்களுக்கு சொந்தமான இடத்துல ஒரு பெண்ணோட சடலம் புதைக்கப்பட்டிருக்கு, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டதுக்கு எனக்கு சத்தியமா தெரியாது சார், because இது ஒரு மிகப்பெரிய கரும்பு தோட்டம், நீங்க சொல்ற இந்த ஏரியா உடல் புதைக்கப்பட்ட ஏரியா கொஞ்சம் டெசர்டடா இருக்கிறதுனால இந்த பக்கம் நாங்க அவ்வளவோ வரமாட்டோம், யார் இங்க வந்து உடலை புதைச்சிட்டு போனாங்கிறது எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி அந்த கரும்பு தோட்டத்தோட ஓனர் சொல்றாரு. இப்போ இறந்து போன அந்த பெண்ணோட உடல்ல இருந்து வெட்டப்பட்ட இரண்டு கைகளை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கைகள் என்னதான் டீகம்போஸ் ஆகி இருந்தா கூட அந்த கைகள்ல ஆமன் அப்படிங்கிற ஒரு பேர் பச்சை குத்தப்பட்டிருக்கு. ஒரு கையில மட்டுமல்ல, ரெண்டு கையிலும் குத்தப்பட்டிருக்கு. பட் கொலை செய்யப்பட்ட இந்த நபர் ஒரு பெண்ணா இருக்கிறதுனால அவங்க உடம்புல கையில இன்னொரு ஆணோட பேரை பச்சை குத்தி வச்சிருக்கிறதுனால இது ஒண்ணு கணவரா இருக்கலாம், இல்ல காதலரா இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பெண்ணோட ஐடென்டிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆமன்கிற இந்த நபர் யாருன்னு கண்டுபிடிச்சா ஆட்டோமேட்டிக்கா கொலை செய்யப்பட்ட இந்த பெண் யாருங்கிறத கண்டுபிடிக்க முடியுங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. மேலும் இந்த பெண்ணோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 70-80% இந்த உடல் டீகம்போஸ் ஆனதுனால இந்த பெண் எப்ப கொலை செய்யப்பட்டாங்க, எப்படி கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற பல தகவல்களை எங்களால் உறுதியா சொல்ல முடியாதுங்கிற மாதிரி பேத்தாலஜி சொல்றாங்க.
இப்போ போலீஸ் அவங்க விசாரணையை ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த உடல் எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ அந்த ஏரியால இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் 20ல இருந்து 25 வயசு மதிக்கத்தக்க ஏதாவது ஒரு பெண்ணு மிஸ் ஆயிருக்காங்களான்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கான்னு பாக்குறாங்க. அப்படி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்த மாதிரி தெரியல. பட் அப்படி வந்த கம்ப்ளைண்ட்டும் கூட அவங்க பேரண்ட்டை கூப்பிட்டு விசாரிக்கும் போது கொலை செய்யப்பட்ட இந்த பெண் அவங்களுக்கு சொந்தமான பெண் இல்லைங்கிற மாதிரி தெரிய வருது. இந்த பெண்ணோட உடல் கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு கிராமங்கிறதுனால கிராமத்துல மோஸ்ட் ஆஃப் the time இந்த மாதிரி கிராமத்துல என்ன பிரச்சனை வரும்னா சொத்து பிரச்சனை வரும். அந்த மாதிரி ரீசெண்டா யாருக்குள்ளேயாவது சொத்து பிரச்சனை வந்துச்சா, அந்த வீட்டில் ஆமன்கிற மாதிரி ஏதோ ஒரு நபர் இருந்தாராங்கிற மாதிரி போலீஸ் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அதுவும் ஒரு டெட் எண்ட்ல போய் முடியுது. நிறைய ப்ராப்பர்ட்டி இஷ்யூ இருக்கு. பட் அந்த மாதிரி ஒரு வீட்டில் ஆமன்கிற பேர் இருக்கிற மாதிரி ஒரு நபர் கூட இல்லைங்கிற மாதிரி தெரிய வருது. இப்போ போலீஸ் இன்னொரு ஆங்கிள் திங்க் பண்றாங்க. ஒருவேளை இது ராபரிக்காக செய்யப்பட்ட கொலையா இருக்குமோ, இந்த பெண்கிட்ட இருக்க நகைகளையும் பணத்தையும் கொள்ளையடிச்சிட்டு அந்த பெண்ணை இந்த மாதிரி கொலை பண்ணிட்டு போயிருக்காங்களா அப்படின்னு திங்க் பண்ணா கூட அந்த தியரியிலையும் போலீஸுக்கு ஒரு நெருடல் இருக்கு. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு பெண்கிட்ட ஒருத்தன் கொள்ளையடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். மேக்சிமம் அவனோட நோக்கம் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போறதா இருக்கும். இல்ல அதுக்கு மேல அந்த பெண் ரொம்ப ரெசிஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த பெண்ணை தாக்கலாம். இல்ல ஒஸ்ட் கேஸ் அந்த பெண்ணை கொலை செய்யலாம். அப்படி கொலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பெண்ணோட உடலை அப்படியே போட்டுட்டு போயிருக்கலாம். பட் இந்த பெண்ணோட உடலை புதைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட தலையை துண்டா வெட்டியிருக்காங்க, கைகளை ரெண்டா வெட்டியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த பெண்ணோட ஃபேஸை வச்சு இந்த உடல் யாருக்கு சொந்தமானதுங்கிறத கண்டுபிடிக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு நோக்கம். அந்த பெண்ணோட கையை வெட்டினதுக்குரிய மிகப்பெரிய ரீசன் அதுல ஆமன்கிற ஒரு நபரோட பேரை பச்சை குத்தி வச்சிருக்கிறதுனால கண்டிப்பா அந்த பேருடைய நபருக்கும் இந்த கொலைக்கும் ஒரு தொடர்பு இருக்கலாம். அதனால இந்த ஆமன்கிற பேரே போலீஸுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுனால தான் அந்த ரெண்டு கைகளையும் வெட்டி இருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. ஒட்டுமொத்தத்துல இது ஒரு சாதாரண ராபரிக்காக செய்யப்பட்ட கொலை மாதிரி தெரியல, பக்காவா பிளான் பண்ணி செய்யப்பட்ட கொலை. கொலை செஞ்சதுக்கு அப்புறம் கூட இந்த பெண்ணோட உடலை யாரும் கண்டுபிடிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நிறைய வேலைகள் பார்த்திருக்காங்க அப்படிங்கிறதையும் போலீஸால உணர முடியுது. இப்படியே சில மாதங்கள் தலையே இல்லாத அந்த உடலை போலீஸ் பாதுகாத்துட்டு வர்றாங்க. உண்மையிலேயே அந்த தலை இல்லாத உடலுக்கு சொந்தமான பெண் யாருங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடியல. எவ்வளவு நாள் தான் அந்த உடலை வச்சுட்டே இருக்க முடியும்? அதனால அந்த உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தி அடக்கம் பண்ணிடுறாங்க. பட் அதுக்கு முன்னாடி அந்த உடல்ல இருந்து தேவையான எல்லா ஃபாரன்சிக் தடயங்களையும் போலீஸ் எடுத்துக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமா அந்த பெண்ணோட டிஎன்ஏ எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கைகள் இருக்க டேட்டுவோட போட்டோ அப்படின்னு எல்லா போட்டோவும் எடுத்துட்டு ஃபைனலா அந்த பெண்ணோட உடலை புதைச்சிடுறாங்க. இப்படியே சில மாதங்கள் உருண்டோடி போது ஏன் இந்த பெண்ணோட உடலை கண்டுபிடிச்சு ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆனதுக்கு அப்புறம் கூட இந்த உடலுக்கு சொந்தமான அந்த பெண்மணி யாருங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடியல. இப்ப போலீஸ் கொஞ்சம் வேற மாதிரி ஒரு அப்ரோச் திங்க் பண்றாங்க. Because லோக்கல்ல ஆமன்கிற பேர்ல யாராவது இருக்காங்களான்னு பார்த்தா அந்த மாதிரி யாரையும் கண்டுபிடிக்க முடியல. இல்ல 20ல இருந்து 25 வயசு மதிக்கத்தக்க பெண்கள் யாராவது காணாம போயிருக்காங்களா அந்த ஏரியால இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் விசாரணை பண்ணி பார்த்தும் கூட அப்பையும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ போலீஸ் திங்க் பண்றாங்க, ஒருவேளை இந்த ஊரை சேர்ந்த ஆமன்கிற ஒரு நபர் ஏன் வெளியூர்ல போய் வேலை பார்க்க கூடாது அப்படின்னு திங்க் பண்ணி பார்க்கும்போது இந்த உடல் எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்கிருந்து 25 கிலோமீட்டர் ரேடியஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற எல்லா ஆண்களோட டேட்டாவையும் எடுத்துட்டு அதுல யாரு வெளியூர்ல போயோ வெளி மாநிலத்தில் போயோ இல்ல வெளிநாட்டில் போயோ ஒர்க் பண்றாங்க ஒரு லிஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. இது உண்மையிலேயே ஒரு டிடிஎஸ் ஆன டாஸ்க். Because அவ்வளோ பேர் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்களோட டேட்டாவை கலெக்ட் பண்றது போலீஸுக்கு அவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அப்படி ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டே வரும்போது ஒரு ரெண்டே ரெண்டு பேர் போலீஸுக்கு ரொம்ப வித்தியாசமாக படுது. அந்த ரெண்டு பேருமே இந்த ஊரை சார்ந்தவங்க. பட் அவங்க பஞ்சாப்ல இருக்க லூதியானாங்கிற ஒரு ஊர்ல போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ போலீஸுக்கு ஒரு ஐடியா வருது. இந்த ஊரை சேர்ந்த நபர்கள் எந்த ஊர்ல போய் வேலை பார்க்குறாங்களோ அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணு காணாம போயிட்டாங்களான்னு செக் பண்ணி பார்க்கலாமோங்கிற மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸில் போயிட்டு லூதியானாங்கிற இந்த பஞ்சாப்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேட்குறாங்க. 20ல இருந்து 25 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் கடந்த வருடம் ஒரு வருடத்துக்கு முன்னாடி காணாம போயிட்டாங்களான்னு உங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கான்னு கேட்கும்போது போலீஸ் அவங்க லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அதுல ரெண்டு பெண்கள் ஸ்டாண்ட் அவுட்டா இருக்காங்க. அதுல ஒரு பெண்ணை கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் ஒரு பெண்ணை இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஏக்தா தேஷ்பாண்டேங்கிற 20 வயசு மதிக்கத்தக்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் காணாம போயிட்டாங்கன்னு மே மாசம் 2019 வருஷம் அவங்க அம்மா அப்பா வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட பொண்ணு வேலை வெட்டி இல்லாத ஒரு நபரை காதலிச்சாங்க, அந்த காதலுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சோம். இப்போ அந்த காதலனோட என்னோட பொண்ணு ஓடி போயிட்டா. பட் ஓடி போனதோட மட்டுமல்லாம என் வீட்டில் இருக்க நகைகள் 25 லட்ச ரூபா பணம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டா. என் பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி இவங்க போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸும் எவ்வளவோ தேடியும் கூட ஏக்தா தேஷ்பாண்டேங்கிற இந்த பெண்ணை கண்டுபிடிக்க முடியல. சரி ஓகே, இந்த பெண் ஒரு நபரை காதலிச்சு ஓடி போனாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த காதலரோட பேரு என்னன்னு இந்த மீரட்ல இருந்து வந்த போலீஸ் கேட்கும்போது உண்மையிலேயே இந்த கேஸ்ல ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. ஏக்தா தேஷ்பாண்டேங்கிற 20 வயசு மதிக்கத்தக்க அந்த பொண்ணு ஆமன்கிற ஒரு நபரை காதலிச்சிருக்காங்க. அந்த நபர் கூட தான் ஓடி போயிட்டாங்கிற மாதிரி ஒரு டீட்டெயில் தெரிய வருது. இப்போ போலீஸுக்கு ஒரு ஐடியா வருது. ஒருவேளை மீரட்ல ஒரு பெண்ணோட உடலை கண்டுபிடிச்சோம், அவங்க கையில ஆமன்கிற ஒரு நபரை பச்சை குத்திருந்தாங்க, ஒருவேளை அந்த நபர் தான் இவரா இருக்குமோ, அந்த கண்டுபிடிக்கப்பட்ட உடல் ஏக்தா தேஷ்பாண்டேவா இருக்குமோங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. இப்போ அவங்க அம்மா அப்பா கிட்ட போலீஸ் நடந்ததை சொல்றாங்க. இந்த மாதிரி மீரட்டுங்கிற ஊர்ல ஒரு பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிச்சோம், அவங்க கையில ஆமன்கிற பேரை பச்சை குத்திருக்காங்க, பட் அதே பேருடைய நபர் கூட தான் உங்க பொண்ணு ஓடி போயிருக்காங்க, ஒருவேளை அந்த கொலை செய்யப்பட்டது உங்க பெண்ணா இருக்கலாங்கிற மாதிரி சொல்லும் போது இந்த ஏக்தா தேஷ்பாண்டேயோட அம்மா சொல்றாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை. Because எங்க பொண்ணு என்னதான் எங்களோட டச்சில் இருந்தா கூட அவளோட வாட்ஸ்அப் நம்பர் எங்கிட்ட இருக்கு, அவளோட ஃபேஸ்புக் ஐடியை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன், அடிக்கடி ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஃபோட்டோ போடுவா, ஈவன் வாட்ஸ்அப்பில் வீக்லி ஒன்ஸ் அவளோட ப்ரொஃபைல் பிக்சரையே மாற்றிட்டே இருப்பா, ஈவன் இப்போ ரீசெண்டாக 4 நாளுக்கு முன்னாடி தான் மாற்றினான். அதனால மீரட்டில் போய் அங்கே பார்க்குற அளவுக்கு எங்கள் பொண்ணுக்கு ஒரு வேலையும் கிடையாது. ஸோ பஞ்சாப்லேருந்து எங்கள் பொண்ணு மீரட்டுக்கு போயிட்டு அங்கே வச்சு கொலை செய்யப்பட்டாங்கிறத எங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுங்கிறாங்க. பட் என்னதான் அவங்க அம்மா அப்பா இதுக்கு மறுப்பு தெரிவிச்சா கூட போலீஸ் என்ன உறுதியாக நம்புறாங்கன்னா, பஞ்சாப்ல காணாம போன இந்த பெண் தான் அந்த மீரட்ல வச்சு கொலை செய்யப்பட்டிருக்காங்கிற மாதிரி சந்தேகப்பட்ட போலீஸ் இப்போ அந்த ஏக்தா தேஷ்பாண்டேயோட அம்மாவோட டிஎன்ஏவை எடுத்து ஏற்கனவே அந்த தலையில்லாத பெண்ணோட உடலை புதைக்கிறதுக்கு முன்னாடி அதுல இருந்து டிஎன்ஏ எடுத்து வச்சிருந்தாங்க. இது ரெண்டையும் செக் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, மீரட்ல தலையை வெட்டி புதைக்கப்பட்ட அந்த சடலம் 20 வயசு ஏக்தா தேஷ்பாண்டேங்கிற பெண்ணுக்கு சொந்தமானதுங்கிறது உறுதி செய்யப்படுது. இதை உண்மையிலேயே அவங்க அம்மா அப்பாவால நம்பவே முடியல. இப்ப போலீஸ் யார் இந்த ஆமன் அப்படிங்கிற நபரை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அவன் பேசிக்காவே மீரட் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவன் தான். அவன் 10th வரைக்கும் படிச்சுட்டு ஸ்கூல் டிராப் அவுட் பண்ணிட்டு வேலை வாய்ப்புக்காக அங்க இருந்து பஞ்சாப்ல இருக்க லூதியானாங்கிற இந்த ஊருக்கு வந்திருக்கான். இங்க ஒரு மெடிக்கல் ஷாப்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். ஏக்தா தேஷ்பாண்டேங்கிற இந்த பெண்மணி காலேஜ் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி இவங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் இவங்களுக்கு பயங்கரமான ஸ்கின் அலர்ஜி வந்திருக்கு. ஒரு டாக்டரை போய் பார்க்காம சரி நம்ம மெடிக்கல் ஷாப்ல ஏதாவது மருந்து வாங்கலாம்னு சொல்லி அங்க போகும்போது தான் இவனை மீட் பண்ணியிருக்காங்க. அப்படி இவனை மீட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் கேஷுவலாக ஃப்ரெண்ட் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சோஷியல் மீடியா ஹேண்டில் ஷேர் பண்ணியிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் பல மணி நேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க, சேட் பண்றாங்க. ஒரு ஸ்டேஜில் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவனை காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஏக்தா தேஷ்பாண்டேங்கிற இந்த காலேஜ் படிக்கிற பொண்ணோட வாழ்க்கை முழுவதுமாக மாறி போகுது. படிப்புல சரியா கவனம் இல்லாம அடிக்கடி காலேஜுக்கு லீவ் போட்டுட்டு இவன் கூட தெரு தெருவா சுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் இணை பிரியா காதலர் ஆகுறாங்க. நம்ம இனிமேல் வாழ்க்கையில பிரிஞ்சு இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வர்றாங்க. பட் இந்த பெண்ணோட காதலை பத்தி ஏக்தா தேஷ்பாண்டேயோட அம்மா அப்பாவுக்கு ஒரு நாள் தெரிய வருது. அவங்க அம்மா அப்பா என்ன பண்றாங்க, ஜென்ரலா ஒரு பேரண்ட் என்ன பண்ணுவாங்க, காதலிச்சாலே சில பேரண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சு உடனே மறந்துருப்பாங்க. பட் சில பேரண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓகே அந்த பையனை வர சொல்லு, பேசி பார்ப்போம், அவன் உனக்கு பொருத்தமானவனு நாங்க ஃபீல் பண்ணா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்றாங்க. ஸோ ஏக்தா தேஷ்பாண்டேயோட அம்மாவும் இதான் ஃபீல் பண்றாங்க. சரி அந்த பையனை வர சொல்லுங்கிறாங்க. அந்த ஆமன்கிற நபர் இவங்க வீட்டுக்கு வர சொல்றாங்க. பட் அவனோட பேக்ரவுண்டை செக் பண்ணி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் ஒரு லோயர் மிடில் கிளாஸை சேர்ந்தவன். இவங்க ஃபேமிலியோட ஸ்டேட்டஸுக்கு வரல. சரி ஸ்டேட்டஸ் அதெல்லாம் விட்டுரு, இல்லை படிச்சிருக்கானா நல்ல வேலையில இருக்காளான்னு பார்க்கும்போது 10th படிச்சுட்டு சாதாரண ஒரு ஷாப்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். கண்டிப்பா இவனால தன்னோட பொண்ணை நல்லா பார்த்துக்க முடியாது, தன்னோட பொண்ணுக்கு ஒரு நல்ல கணவனா இவன் இருக்க முடியாது, படிப்பும் இல்லை, வேலையும் இல்லை, குடும்ப ஸ்டேட்டஸும் இல்லை. இவனை தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் கூட இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க அம்மா அப்பா ஃபீல் பண்றாங்க. அதனால இவனை கூப்பிட்டு விசாரிச்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா அப்பா இந்த காதலுக்கு முழுவதுமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏக்தா தேஷ்பாண்டே கிட்ட ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, இவனை இதோட மறந்துட்டு, காதல் கண்ணை மறைக்குது, இந்த பொண்ணுக்கு அவனை மறக்க முடியாம எனக்கு அவன் தான் வேணுங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் கலந்து பேசி என்ன முடிவு பண்றாங்க, சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி போயிடலாம், லிவிங் டுகெதர்ல ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. இவங்கிட்ட சரியா பணம் கிடையாது. அப்ப இந்த ஏக்தா தேஷ்பாண்டே என்ன சொல்றாங்க, என் வீட்டில் இருக்க நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன், அதை வச்சு நம்ம ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம், ஒரு பிசினஸ் வரலான்ட்டு ஒரு நாள் நைட்டு இவங்க அம்மா அப்பா தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் அவங்க அம்மாவுக்கு சொந்தமான நகைகள், இந்த பொண்ணுக்கு சொந்தமான நகைகள், அது போக 25 லட்ச ரூபா கேஷ் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆமன் அப்படிங்கிற இந்த நபரோட எஸ்கேப் ஆயிருக்காங்க. அப்படி எஸ்கேப் ஆனதுக்கப்புறம் அவங்க அம்மா இந்த பெண்ணை தொடர்பு கொள்ள எவ்வளவு முயற்சி பண்ணியும் கூட இவங்க அம்மா அப்பா கிட்ட பேசுறதுக்கு ரெடியா இல்லை. ஒரு ஸ்டேஜில் இவங்க அம்மா அப்பாவே மைண்டை மேக்கப் பண்ணிக்கிட்டாங்க, தன்னோட பொண்ணு ஓடி போயிட்டானே. பட் அப்படி இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் இவங்களை தேடி பார்க்குறாங்க, கண்டுபிடிக்க முடியல. பட் அவங்க அம்மா அப்பா கீப் ஆன் இந்த பொண்ணோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட், அந்த பொண்ணோட வாட்ஸ்அப் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களும் வாரத்துக்கு ஒரு ப்ரொஃபைல் பிக்சர் மாத்துறாங்க. இவங்களும் ஃபேஸ்ல ஏதோ போடுறதுனால ஓகே தன்னோட பொண்ணு சந்தோஷமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைச்சுக்கிட்டாங்க. இப்போ போலீஸ் என்ன ஃபீல் பண்றாங்க, இதுக்கு மேல நம்ம வெயிட் பண்றதுக்கு அர்த்தம் இல்ல, கண்டிப்பா ஆமன்ங்கிற இந்த நபர் தான் ஏக்தா தேஷ்பாண்டேவை மீரட்ல வச்சு கொலை பண்ணிருக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. பட் போலீஸ்க்கு ஒரு விஷயம் என்ன குழப்பமா இருக்குன்னா, இந்த உடல் எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ அந்த ஏரியால ஆமன்ங்கிற பேர்ல யார் இருக்கான்னு போலீஸ் எவ்வளவோ செக் பண்ணி பார்த்தும் கூட அந்த நபரை நம்மளால கண்டுபிடிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி போலீஸுக்கு ஒரு குழப்பம் வருது. பட் இதுக்குரிய காரணம் என்னங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இப்போ ஏக்தா தேஷ்பாண்டேயோட அம்மா அப்பா கிட்ட பேசி ஆமன்ங்கிற இந்த நபரோட செல்போன் நம்பரை வாங்குறாங்க. அவனோட செல்போன் ரெக்கார்டை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது அவன் இன்னுமே பஞ்சாப்ல இருக்காங்கிறது தெரிய வரதுனால அவனோட லொகேஷனை கண்டுபிடிச்சு உடனே அவனை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் தூக்கிட்டு வராங்க. இப்போ அவன் என்ன சொல்றான், ஏக்தா தேஷ்பாண்டே என் கூட தான் வந்தாங்க, நாங்க கொஞ்ச நாள் லிவிங் டுகெதர்ல இருந்தோம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு யாரு கூடய காதல் ஏற்பட்டு இன்னொருத்தங்க கூட ஓடி போயிட்டாங்க, அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுங்கிற மாதிரி இவன் நிறைய கதை சொன்னா கூட போலீஸ் அவனை கொஞ்சம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்க விட்டு ஃபைனலா உண்மையை சொல்றான். ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த பொண்ணு இவனை நம்பி வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கு, கையில நிறைய பண நகைகளை எடுத்துட்டு வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இவங்க பஞ்சாப்ல இருந்து இந்த ஆமன்கிற நபரோட சொந்த ஊரான மீரட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போய் தனியா ஒரு வீடு எடுத்து லிவிங் டுகெதர்ல ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேத்துக்கும் வேலை கிடையாது. இந்த பொண்ணு எடுத்துட்டு வந்த பணத்துல தான் ஒரு மாசம் ஜாலியா இருக்காங்க. எல்லா பணமும் காலியாச்சு. இப்ப வேற வழியே தெரியல. ஒண்ணு இவன் வேலைக்கு போனோம், இல்ல இந்த ஆமன்கிற நபர் அவங்க அம்மா அப்பாட்ட போய் உதவி கேட்கணும். சரி, இதுக்கு மேல டிலே பண்ண வேணாம், எங்க குடும்பத்தோட உனக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன்னு சொல்லிட்டு அதே மீரட்ல இருக்கிற அவங்க ஃபேமிலி கிட்ட இந்த ஆமன்கிற நபர் இந்த ஏக்தா தேஷ்பாண்டேவை கூட்டிட்டு போறான். இந்த ஆமன்கிற நபருக்கு ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி மாதிரி இருந்திருக்காங்க. ரெண்டு சகோதரர்கள் இருந்திருக்காங்க, ஒரு சகோதரி, அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டுன்னு ஒரு 6-7 பேர் அந்த வீட்டில் இருந்துட்டு வர்றாங்க. உடனே இவன் அந்த பொண்ணை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது அங்க போகும்போதான் இந்த பொண்ணுக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தெரிய வருது. இவ்வளோ நாளும் தான் ஒருத்தனை காலேஜ் படிக்கிறதுலேருந்து நம்பி காதலிச்சு அவன் கூட ஓடி வந்து ஒரு லிவிங் டுகெதர் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் அவனோட பேர் ஆமன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அவனோட உண்மையான பேரு ஷாயிப் அப்படிங்கிறது தெரிய வருது.
இந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் இந்த ஷாயிப்புங்கிற பேர்ல மறைஞ்சிருக்கிற ஆமன்கிற அந்த நபரை போலீஸால கண்டுபிடிக்க முடியல. சரி ஓகே, இப்போ இவனோட உண்மையான பேர் தெரிய வர விட்டு இந்த பொண்ணுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. உனக்காக என் வாழ்க்கையில நான் எவ்வளவு விஷயம் பண்ணியிருக்கேன், எங்க அம்மா அப்பாலாம் தூக்கி எரிச்சிட்டு வந்தேன், உன்னோட உண்மையான ஐடென்டிட்டியை மறைச்சி இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமான கோபம் வருது. அப்போ அவன் இந்த பொண்ணை சமாதானப்படுத்துறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்றான். பட் ஏக்தா தேஷ்பாண்டே கேட்கிற மாதிரி இல்லை. ஈவன் இவனோட குடும்ப உறவுகள், அவங்க அம்மா அப்பா சகோதர சகோதரிகள் எல்லாரும் சொல்லி பார்த்தா கூட இந்த பொண்ணால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, நீ என்னை ஏமாத்திட்டேன்னு சொல்லி கத்தி கதறி அழுகுறாங்க. சரி okay, cool down cool down, நம்ம ஒரு கார்ல ஒரு டிரைவ் போயிட்டு வரலாம், எல்லாம் சரியாயிருன்னு சொல்லிட்டு கார்ல இந்த நபர், அதாவது ஷாயிப்புங்கிற நபர் தன்னோட மனைவி ஏக்தா தேஷ்பாண்டேவை கூட்டிட்டு போறான். அப்படி கூட்டிட்டு போகும்போது நீ ரொம்ப டயர்டா இருக்க, சோர்வா இருக்க, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கா, இந்த ஒரு ட்ரிங்க்ஸ் குடின்னு ஒரு ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்துருக்கான். அந்த ட்ரிங்க்ஸை குடிச்ச கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே ஏக்தா தேஷ்பாண்டே மயக்கமாயிராங்க. Because அதுல அளவுக்கு அதிகமான மயக்க மருந்தை கலந்துருக்கான். அதுக்கப்புறம் காருக்குள்ள மயங்கி இருக்கிற ஏக்தா தேஷ்பாண்டே ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு கரும்பு தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறான். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி தன்னோட குடும்ப உறவுகள், சகோதர சகோதரிகள், அவனோட ஃப்ரெண்டு எல்லாத்தையும் அந்த கரும்பு தோட்டத்துக்கு வர சொல்றாங்க. இப்போ அவங்களோட மயக்கமான அந்த இருக்கிற ஏக்தா தேஷ்பாண்டேவை கரும்பு தோட்டத்துல வெளியில இறக்கி போட்டுட்டு அவங்க மயக்கமா இருக்கும் போதே அவங்களோட தொண்டையை கட் பண்றான். அப்படி கட் பண்ணும்போது அளவுக்கு அதிகமான ரத்த போக்கு ஏற்பட்டு ஏக்தா தேஷ்பாண்டே அங்கேயே இறந்து போயிடுறாங்க. ஏக்தா தேஷ்பாண்டேவை எதுக்காக கொலை பண்ணணும்? அவங்கள காதலிச்சா அவங்களோட நல்ல ஜாலியாக இருந்தாச்சு, அவங்ககிட்ட இருந்து நிறைய பணம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த பொண்ணால் இவனுக்கு சல்லி பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை. பேரை மாற்றி சொன்னதுனால அந்த பொண்ணு வேற பிரச்சனை பண்ணுது. இனிமேல் இந்த பொண்ணை வச்சு நம்மளுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக தலைவலி தான், போட்டு தள்ளிடலாம்னு சொல்லி முடிவு பண்றான். இந்த கொலைக்கு அவங்க குடும்ப உறவுகளும் உதவி செய்கிறாங்க. இப்போ ஏக்தா தேஷ்பாண்டே இறந்து போயிட்டாங்க. பட் இவங்களோட உடலை யாரும் கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் அவங்க தலையை கட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ரெண்டு கைகளையும் தன்னோட காதலர் ஆமன்கிற பேரை பச்சை குத்திருக்காங்க. பட் என்னதான் இவனோட பேர் ஷாயிப்னு இருந்தா கூட ஆமன்கிற பேர்ல தான் பஞ்சாப்ல இவனை நிறைய பேத்துக்கு தெரியும். ஸோ அதன் மூலமா போலீஸ் இவனை தேடி வர முடியும்னு சொல்லிட்டு பயந்துட்டு அந்த பெண்ணோட ரெண்டு கைகளையும் கட் பண்ணி இன்னொரு இடத்துல தனியா புதைக்கிறான். தலையை இன்னொரு இடத்துல தனியா புதைக்கிறான். தலையே இல்லாத உடலை, தலை மற்றும் கைகள் இல்லாத உடலை இன்னொரு இடத்துல புதைக்கிறான். அப்பதான் அந்த நாய் தோண்டி எடுத்து வந்து இந்த கைகள், அதுக்கப்புறம் அந்த தலை இல்லாத உடலை கண்டுபிடிச்சாங்க. பட் கடைசி வரைக்கும் ஏக்தா தேஷ்பாண்டேவோட தலைப்பகுதி அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்போ இந்த ஷாயிப் மட்டுமல்ல, இந்த கொலைக்கு உடந்தையா இருந்த அவங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ ஷாயிப்புங்கிற இந்த நபர் ஏக்தா தேஷ்பாண்டேவை கொலை பண்ணதுக்கு அப்புறம் ஒருவேளை அவங்க அம்மா அப்பா இன்னுமே அந்த பொண்ணை தேட ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரியும், ஏக்தா தேஷ்பாண்டே இன்னுமே ஒரு சந்தோஷமா இருக்காங்கிற மாதிரி அவங்க அம்மா அப்பாவை ஏமாத்துறக்காண்டி தான் அவங்களோட போனை அக்சஸ் எடுத்துட்டு அதுல செல்போன் நம்பரை மாத்திக்கிட்டு, பட் ஸ்டில் அவங்களோட ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாத்துலேயும் சரி அவங்க இன்னுமே ஆக்டிவா இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்கான். இப்போ போலீஸ் இந்த ஷாயிப்போட முழு குடும்பத்தையும் அரெஸ்ட் பண்ணதோட மட்டுமல்லாம அவங்க வீடை ஃபுல்லா சோதனை பண்ணி பார்க்கும்போது இந்த ஏக்தா தேஷ்பாண்டிய கடைசியில் அவங்க அம்மா அப்பாட்ட எடுத்துட்டு வந்த பல சவர நகைகளை இந்த குடும்பம் திருடி ஒளிச்சு வச்சிருக்காங்க. அந்த நகைகளை மீட்டு எடுத்து திரும்ப ஏக்தா தேஷ்பாண்டேயோட அம்மா அப்பா கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. இப்போ இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு விசாரணைக்காக கூட்டிட்டு போகும்போது இந்த ஷாயிப்ங்கிற நபர் என்ன சொல்றான், எனக்கு கொஞ்சம் மயக்கமா வருது, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கான். போலீஸ் இப்படி திரும்பி தண்ணி கொடுக்கறதுக்குள்ளேயும் சரி எல்லா போலீஸ் ஆபீசரும் தட்டி விட்டுட்டு அந்த கரும்பு தோட்டத்துக்குள்ள ஓட ஆரம்பிச்சிட்டான். போலீஸும் அவனை திரும்ப விரட்டிட்டே ஓடுறாங்க. பிளஸ் இவன் போறதுக்கு முன்னாடி போலீஸ் கிட்ட இருந்து ஒரு துப்பாக்கியை எடுத்துட்டு போனதுல தன்னை துரத்திட்டு வந்த ஒரு கான்ஸ்டபிளை நோக்கி துடுறான். அப்ப அவரோட கைகளில் துப்பாக்கி குண்டுகள் பாஞ்சி ஒரு காயம் ஏற்படுது. இப்ப இவன் துப்பாக்கியால சுடுறதுனால திரும்ப பின்னாடி வந்த போலீஸ் ஆபீசரும் இவனை சுடுற மாதிரி ஆகுது. இப்ப இந்த ஷாயிப்போட உடம்புலையும் 3 இடங்கள்ல துப்பாக்கி குண்டு படுது. பட் லக்கிலி இந்த கான்ஸ்டபிளோட உயிருக்கோ இல்ல ஷாயிப்போட உயிருக்கோ எந்த ஆபத்தும் இல்லாம இவங்க 2 பேரோட உயிரையும் காப்பாத்துறாங்க. ஃபைனலா ஒரு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் இந்த 3 பேரையும் ஜெயில அடைச்சி இந்த விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஷாயிப்போட குடும்பத்துல யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த ஷாயிப்புக்கு முசராத் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரதர் இருந்திருக்காரு. அவருக்கு இஸ்மாத்துங்கிற மாதிரி ஒரு ஒய்ஃப் இருந்திருக்கு. ஸோ இந்த தம்பதிகள் 2 பேரும் தான் இந்த சகோதரரோட மனைவியை கொலை பண்றதுக்கு உதவியா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஷாயிப்போட அப்பா முஸ்தாஹிம்ங்கிற ஒரு நபரும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஷாயிப்போட சகோதரி ரேஷ்மாங்கிற ஒரு பொண்ணும், அதுக்கப்புறம் நவீத்துங்கிற மாதிரி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருந்திருக்கான், அவனும் இதுக்கு உதவியா இருந்திருக்கான். இப்படி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை போயிட்டு இருக்கும்போது இப்போ ஒவ்வொருத்தரா பெயில் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஷாயிப்போட சகோதரி ரேஷ்மாங்கிற பெண்மணிக்கு பெயில் கொடுக்குறாங்க. Because டைரக்டா இவங்க இந்த கொலையில லிங்க் ஆனாங்கிறதுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஷாயிக்கோட அம்மா, அப்பா, ஃப்ரெண்டு, சகோதரர், அதுக்கப்புறம் அந்த சகோதரர் மனைவி எல்லாத்துக்கும் பெயில் கிடைக்குது. கடைசியில் ஒரு வருடத்துக்கு அப்புறம் இந்த ஷாயிப்புக்கும் பெயில் கிடைக்குது. இப்போ இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட அவ்வளவு குற்றவாளிகளும் வெளியில ஜாலியா சுதந்திரமா இருக்காங்க. பட் இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே மீரட் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, ஒரு பெண்ணை பர்பஸா ஏமாத்தி கொலை பண்ணி நம்பி வந்த அந்த பெண்ணை நம்பிக்கை துரோகம் பண்ணி அந்த பொண்ணுகிட்ட இருந்து எல்லா நகையும் புடுங்கி இப்படி கழுத்தை அறுத்து கொலை பண்ண அந்த கொலைகாரனோட ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் எப்படி பெயில் கொடுத்தாங்க அப்படிங்கிறதான் எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கிங்காக இருக்கு. பட் இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்ன, நீங்கள் ஸ்கூல் படிக்கிற பொண்ணாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பொண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தாலும் சரி, ஜஸ்ட் மேக் ஷூர் உங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா உங்கள் அம்மா அப்பா கூட இருக்கிறதா சேஃப். உங்கள் அம்மா அப்பா ஒரு பையனை பார்த்து திருமணம் பண்ணி அனுப்பி வைக்கிறது வேற. பட் அந்த மாதிரி திருமண வாழ்க்கை கூட நிறைய ஃபெயிலியர் ஆகுது, அதை நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் இந்த மாதிரி ஒருத்தனை காதலிச்சு நம்பி அப்பா அம்மாவுக்கு கூட பகச்சிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி போகிறோம் பார்த்தீங்களா, அது பயங்கர ரிஸ்கான விஷயம். அதில் 4-5 மடங்கு ரிஸ்க்கு அதிகமாகவே இருக்கு. சில பேர் இந்த மாதிரி ஓடி போய் நல்லா சந்தோஷமா இருக்கிறவங்களும் இருக்காங்க. பட் அப்படி ஓடி போய் கல்யாணம் பண்றதுல நிறைய ரிஸ்க் இருக்கு ஆக்சுவலி.
என்னதான் உங்களை கூட்டிட்டு போன அந்த நபர் நல்ல நபராக அந்த உங்களை நல்ல மனைவியாக பார்த்துக்கிட்டா கூட உங்களுக்கு ஃபேமிலி சைட் சப்போர்ட் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்கும். நீங்கள் நாளைக்கு கன்சீவ் ஆகும்போது சரி, குழந்தை பிறக்கும்போது சரி, உங்களுக்கு வளகாப்பு நடக்காது, உங்கள் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு அம்மா அப்பா வர மாட்டாங்க, ஒரு மிகப்பெரிய வெற்றிடத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால் கூட. பட் இன்னொரு கேஸ் எடுத்துப்போம், உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட உங்கள் ஃபேமிலியிலேருந்து எந்த சப்போர்ட்டும் இருக்காது. நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறவன் உண்மையிலேயே ஒரு குடிகாரனாக இருக்கான், இல்லை இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சுட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுறான்னா உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு யாருனே வரமாட்டாங்க. இல்லை அதையும் தாண்டி ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு போனால் இந்த வழக்கில் நடக்கிற மாதிரி நடக்கலாம். உங்களை ஏமாற்றி எல்லா நகை பணத்தையும் வாங்கிட்டு உங்களை போட்டு தள்ளுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வீட்டை விட்டு ஓடி போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, 10 முறை யோசிச்சுக்கோங்க. எப்போ வீட்டுப்படியை ஒருத்தவங்க தாண்டாங்களோ, அப்பா அம்மா விட்டு போகிறாங்களோ, அந்த இடத்துலயே இந்த உலகத்தில் உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. ஸோ காதலிக்கிறவங்க, நீங்கள் காதலிக்கிற நபர் உண்மையான நபர் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணீங்கன்னா தயவுசெய்து ஃபைட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. எல்லா பேரண்ட்டும் ஒத்துக்க மாட்டாங்க, சில பேர் கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. பட் இந்த வீட்டை விட்டு ஓடி போகிறதுங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஸோ திங்க் பண்ணி நல்லா முடிவு பண்ணுங்க. இந்த கேஸில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பேரண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, காதல்னா பிடிக்காது, ஐயோ காதலிஸ்டியா அதெல்லாம் முடியாது, நாங்கள் பார்க்குற பையனை தான் கல்யாணம் பண்ணிப்போம்னு சொல்லுவாங்க. பட் சில பேரண்ட் என்ன பண்ணுவாங்க, அந்த பையனை கூப்பிட்டு பேசுவாங்க. உண்மையிலேயே ஏக்தா தேஷ்பாண்டேயோட அம்மா அப்பா கரெக்டாக எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. எடுத்தவொன்னே அவங்க வேண்டாம்னு சொல்லலை. உண்மையிலேயே அவன் நல்லா படிச்சுட்டு வேலை பார்க்குற நல்ல குடும்பத்து பையனாக இருந்தால் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அவன் தான் படிக்காம தருதலையா ஊரை சுத்திட்டு இருக்கானே, வேலை இல்லாமல், ஃபேமிலி பேக்ரவுண்ட் சரியில்லை, அப்போ யாரு தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பா? உண்மையிலேயே அவங்க அம்மா அப்பா எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணு தான் சொந்த செலவில் போய் சூனியம் வச்சுக்கிட்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலேஜ் படிக்கிற, ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்களாம் சரி, இந்த சோசியல் மீடியாவில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரி வெளியில் இருக்க பசங்களாம் வச்சுங்களேன், ஒரு பயங்கரமான முகமூடி, இவனை பாருங்க, இவன் எப்படி ஏமாத்திருக்கான்னு பாருங்க, இவனோட பேரையே மாற்றி ஏமாத்திருக்கான். இந்த மாதிரி தான் முகமூடி அணிஞ்சிட்டு உங்களோட பேசும்போது இனிக்க இனிக்க பேசி ஒரு டிஃப்ரெண்டான ஃபேஸோட தான் உங்ககிட்ட பேசுவாங்க. பட் ஒன்ஸ் நீங்கள் அவங்கள நம்பி போகும்போது அவங்களோட தோற்றமும் சரி பிஹேவியரும் வேற மாதிரி இருக்கும். ஸோ சோசியல் மீடியாவில் முகம் தெரியாத நபர் கூட பேசாதீங்க, பழகாதீங்க. அவன் நல்லவனாக இருந்தாலும் சரி கெட்டவனாக இருந்தாலும் சரி, என்றைக்குமே அது நம்மளுக்கு ஆபத்தில் தான் போய் முடியும். அதுவும் முகம் தெரியாத நபர் கூட இந்த மாதிரி ஒரு காதல் இதெல்லாம் டெவலப் பண்ணி போனீங்கன்னா உங்கள் life always at risk. Maximum social media இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் லெவலில் யூஸ் பண்ணிக்கோங்க. அன்னோன் பர்சன் இருந்து ஒரு காண்டாக்ட் வருதோ, மெசேஜ் வருதோ, தேவையில்லாமல் அன்னோன் பர்சன் கூட கொஞ்சம் அது ஒரு எக்ஸைட்டடாக இருக்கும், த்ரில்லிங்காக இருக்கும். பட் அது லைஃப்பில் மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும். சில பேர் நம்ம கேஸ்லாம் கேள்விப்பட்டிருப்போம், அன்னோன் பர்சன் ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க, who is this அப்படின்னு அனுப்பிச்சிட்டா முடிஞ்சு. அப்படியே இந்த பசங்க இனிக்க இனிக்க பேசி கான்வர்சேஷனை டெவலப் பண்ணி ஏமாற்றுவானுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்டிமேசியாக பேச ஆரம்பித்து ஏதாவது ஃபோட்டோ கிட்ட வாங்கினாங்கன்னா முடிஞ்சு. அதை வச்சு வாழ்க்கை ஃபுல்லாக பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? நம்ம படிக்கிறோமா, லைஃப்பை என்ஜாய் பண்ணுறோமா, அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது காதலிச்சா இல்லை பிடிச்சிச்சு காதலிச்சா அம்மா அப்பாட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணுறோமா, இல்லை வீட்டில் பார்க்குற ஒருத்தனை கல்யாணம் பண்ணுறோமான்ட்டு நிம்மதியாக போகிறத விட்டு இவ்வளோ பிரச்சனை நம்மளுக்கு தேவையா? ஸோ சமூக வலைதளம் இது எல்லாத்தையும் ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணுங்க. ஸோ இந்த வழக்குலேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம்னு நினைக்கிறோம். எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதா இந்த வழக்குலேருந்து நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.